சொல்லிட்டு வரேன். பவர் கட்டானாலும் செம கும்பலாக இருக்குல்ல.
இதெல்லாம் ஒரு வாட்டி குளிச்சிருந்தேன்,
இனிமேலாம் குதிக்க முடியாது.
அது பாட்டு எடுத்துன்னு போயிட்டு
கப்பல்ல மிதக்கிற மாதிரியே பீலா இருக்க.
சுத்தி தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஆமாங்க.
ப்ரோ நெய் மீன் வாங்கி கொடுங்க ப்ரோ.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான். இவன் கை கொடுத்ததுக்கு இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கையை எங்க வச்சிருந்தான் தெரியுமா?
குளிக்கிறோம், இப்போ குளிக்க போகிறோம். இந்தா
நல்லா ஃபோர்ஸா அடிங்க. ஊரை பாருங்க, இந்த மாதிரி ஊர் எங்கேயுமே உண்டா தமிழ்நாட்டுல? எங்க தனி ஐலாண்டுங்க. எங்க ஊர்ல நீங்க குளிக்க வந்தேன்னு வச்சுக்கோங்க.
என்னையா கூட கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டைசாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
என்னடா ஒரு மாதிரி சைஸா நிக்கிறான்.
ஆமாண்ணா. ஹைஃபை பண்ணிட்டு அடுத்த வாரம் வரோன்னு சொல்லிட்டு வரான். வந்தாச்சு, வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ கிளம்பி போய் அடுத்து டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். இது மாதிரி திருச்சியில் எதுவும் பெஸ்ட் பிளேஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், போய் ஃபுல் வீடியோ எடுத்து போட்டுடலாம். இதான் நம்மளோட கல்லணை தான் ஃபஸ்ட்டு ஃபுல் வீடியோ. பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து வீடியோ போடணுன்னா உங்களோட கமெண்டில் தான் இருக்குது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.